இந்த ஆட்சியிலே அங்கம் வகிக்கின்ற ஒரு கட்சியாக இந்த கட்சி உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் அதிலே பங்கு இருக்கின்றது. அதை நாம் என்றென்றைக்கும் மறந்துவிட முடியாது. ஏனால் அத்தகைய உணர்வோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற அந்த உன்னத நோக்கத்தோடு தங்களுடைய கடமையை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு புதிய தலைவர் தேர்தலானது இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்றது. நான் இங்கே ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி மற்ற அரசியல் கட்சிகளுக்கு வித்தியாசமான கட்சி என்பதை பாரதிய ஜனதா கட்சி நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். நம்முடைய அகில இந்திய தலைவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த கட்சி இந்திய நாடு முழுவதும், ஏன் உலக நாட்டுடைய தலைவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய வகையிலே இந்த கட்சியை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய கட்சி இன்றைக்கு ராணுவ கட்டுப்பாடோடு இயங்குகின்ற ஒரு கட்சி என்பதை நாம் மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய அகில இந்திய தலைமை எந்த கட்டளை இடுகின்றதோ அந்த கட்டளை ஏற்று செயல்படுத்துவதற்கு தலைவர்கள் இருந்து தொண்டர்கள் வரை அத்தனை பேரும் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்று நம்முடைய உறுதியை நாம் நிரூபித்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஒரே ஒரு மரியாதைக்குரிய நம்முடைய பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானாஜி அவர்கள் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு, ஒரு வாரத்துக்கு முன்பு புதுவை மாநிலத்தில் வந்திருந்தாங்க. வந்திருந்து நிர்வாகிகளுடைய கோர் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே கட்சியினுடைய வளர்ச்சிகள் சம்பந்தமாக ஒரு சில ஆலோசனைகளை, ஏன் இதை குறிப்பிட்டு நான் சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவருடைய தியாகங்களை, தொண்டர்களுடைய தியாகங்களை நாம் சொல்ல வேண்டியது, பேச வேண்டியது நம்முடைய கடமையாக இன்றைக்கு இருக்கின்றது. இன்னைக்கு வந்தாங்க. உடனே நியமன சட்டமன்ற உறுப்பினர் கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க, கூப்பிட்டாங்க. அமைச்சர்களை கூப்பிடுங்கன்னாங்க, கூப்பிட்டாங்க. ஒவ்வொருத்தரா தனித்தனியா தனித்தனியா சந்திச்சு பேசினாங்க. நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா போய் தங்களுடைய ராஜினாமா கடிதத்தை சபாநாயகரிடத்திலே கொடுத்து விட்டு வந்தார்கள். நம்முடைய அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் அவர்கள் உடனடியாக தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்து விட்டு வந்தார்கள். ஏன் இதை